உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
நான் வணக்கம், என் பேர் வடிவேல். நான் நாம் தமிழர் கட்சி சார்ந்த மாநில பொறுப்பாளராக இருக்கேன். பொன்னேரி தொகுதி மீஞ்சூர் ஒன்றியத்தில் சிவசக்தி நகரில் இப்போ நாங்கள் குடியிருக்கோம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையால் இந்த தண்ணி வெளியேறாம கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ஒரு ஐம்பது வீட்டுக்கு மேலே இருக்கு. ஃபுல்லாக சூழ்ந்துருக்கு தண்ணி. இந்த தண்ணி சூழ்ந்து இருக்கிறதால இங்கிருந்து மாணவர்களும் பள்ளிக்கு போறவங்க, காலேஜுக்கு போறவங்க, வேலைக்கு போறவங்க யாராலுமே வெளியே போக முடியல. முட்டிக்காலையில தண்ணி அதிகமாயிடுச்சு. வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி அதிகமாக வந்துடுச்சு. வீட்டுக்குள்ள தண்ணி வந்ததால ட்ரைனேஜ் எல்லாம் மிக்ஸ் ஆயிட்டு குடி தண்ணீரும் மிக்ஸ் ஆயிட்டு எதுவுமே தண்ணிக்கும் ரொம்ப பஞ்சமா இருக்கு. யாராலையுமே அன்றாட வாழ்க்கைய வாழ முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரோடும் இல்லை, இங்க அடிப்படையா ரோடே இல்லை. மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. வெறும் மண்ணு மண்ணு ரோடு தான் இருக்கு, மேடு பள்ளமா இருக்கு. ரெண்டாவது வயசானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்கலாம் வீட்டுல இருக்காங்க. அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டும் போறது கூட அடிப்படை வசதியும் இல்லை. இங்கிருந்து வெளியே போட்டோம்னா நாலு பேர் தூக்கிட்டு தான் போகணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம். ரொம்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணி இருக்கு, ஃபுல்லா சூழ்ந்து தண்ணி இருக்கு. எந்த பக்கமும் தண்ணி போறதுக்கான வழியே இல்லை. ஃபுல்லா அடைச்சிட்டாங்க, ஃபுல்லா அடைச்சிட்டாங்க. ஆஹ் ஒரு பக்கம் ரயில்வே பாலம், ஒரு பக்கம் வந்து ஆஹ் தார் சாலை, இதை சூழ்ந்து இருக்கிறதால ரெண்டு பக்கம் மூணு பக்கமும் போட்டு ரோடு போட்டு அடைச்சதால எந்த பக்கம் தண்ணி வெளியேறாம ஃபுல்லா வீடுக்குள்ள சூழ்ந்துச்சு. இதை குறிச்சு பிடிஓ ஆபீஸ்கிட்டயும் பிடிஓ ஆபீஸ் அதிகாரிகிட்டயும் அப்புறம் வந்து கலெக்டர் ஆபீஸ்லயும் நாங்க பல முறை வந்து மனு கொடுத்துருக்கோம். ஆனா எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இது வருஷ வருஷம் இந்த பிரச்சனை தொடர்ந்துட்டே இருக்கு. நான்கு பக்கமா ரோடு இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால அதிகாரிகளும் ஆஹ் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்து இந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இப்படியே வந்து மக்களை ரொம்ப வருஷமா இதை பாதிக்கப்பட்டு ஒரு ஒரு வருஷமும் இந்த ஆஹ் கருத்தை வந்து முன் வச்சுட்டே இருக்காங்க. ஒரு ஒரு வாட்டியும் இந்த வேண்டுகோள் முறை முன் வச்சுட்டே இருக்காங்க. இந்த இந்த முறை வந்து செஞ்சு கொடுக்கலன்னா இதை நாம் தமிழ் கட்சியின் சார்பா ஆஹ் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியதா இருக்கும். இது எங்களோட தாழ்மையான வேண்டுகோளை நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம், நான் கோபாலகிருஷ்ணன், நாம் தமிழர் கட்சியோட மாவட்ட செயலாளர். இப்ப நாங்க பாத்தீங்கன்னா நந்தியம்பாக்கம் ஊராட்சி சிவசக்தி நகர்ல இருக்கிறோம். இங்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கு. சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. கடந்த நான்கு நாட்களா தொடர் மழை பெய்து கொண்டு வரதுனால இந்த மழை நீர் வந்து வெளியே போறதுக்கு முறையான வடிகால் கால்வாய் இல்லை. இல்லாதனால இங்க இருக்கிற வீடுகள் இந்த கழிவு நீர் மற்றும் பக்கத்துல இருக்க கழிவு நீர்லாம் இந்த மழை நீரோட கலந்து ரொம்ப துர்நாற்றம் வீசுது. இப்ப நாங்க நிக்கிறோம், எவ்வளவு ஸ்மெல் அடிக்குது தெரியுமா? நிக்க கூட முடியல. ஆனா மக்கள் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. தொற்று நோய்கள் பரவுது. நைட்டும் பகலுமா பாத்தீங்கன்னா பாம்பு, தேலு, விஷப்பூச்சிகள் சொல்லிட்டு வீட்டை சுத்தி பரவுது. இங்க பாத்தீங்கன்னா மாணவர்கள் இருக்காங்க. மாணவர்கள் சரியாக பள்ளிக்கு செல்ல முடியல. நோயாளிகள் இருக்காங்க, அவங்க மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடியல. இந்த அடிப்படை வசதிக்கான பால், தண்ணீர், சிலிண்டருக்காக கூட உள்ள வர மாட்டான். மேல ஃபுல்லா போய் லைன் போயிட்டு இருக்கு. இந்த லைன்ல ஏதாவது ஒண்ணு வந்து அருந்து கீழே வந்து தண்ணியில பரவுதுன்னு எத்தனை மக்களோட உயிர் பாதிக்கப்படுது தெரியுமா? இதை குறித்து இந்த மக்கள் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து ஊராட்சி மன்ற தலைவர், பிடிஓ, உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு முகாம் வச்சிருக்காங்க. அந்த முகாம்ல பாத்தீங்கன்னா இவங்க முறையா வந்து மனு கொடுத்திருக்காங்க. ஆனா இது வரைக்கும் எந்த மனுவுக்கும் அந்த அரசு அதிகாரிகள் செவி சாய்க்கவே இல்லை. அதனால இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் மாணவர்களின் போக்குவரத்தையும் இங்க இருக்க நோயாளி நோயாளிகளின் இந்த உடல்நலத்தை குறித்து நீங்க கவலைப்பட வேணும். தயவு செய்து அரசு அதிகாரிகள் அதிகாரிகள் உடனடியாக இந்த பகுதிக்கு வந்து இந்த மக்களுக்கு அடிப்படை தேவையான இந்த வடிகால் கால்வாய் நீர் வெளியேறதுக்கு முறையான வடிகால் கால்வாய் அமைத்து தரணும், முறையான சாலை வசதி அமைத்து தரணும். இது வந்து நாங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து மக்கள் சார்பாக நாங்கள் வைக்கிற ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கையை வந்து உடனடியாக அரசும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் அரசு அதிகாரி கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். இந்த மக்களுக்கு வந்து உடனடி தேவைகளை பூர்த்தி பண்ணணும். தயவு செய்து அரசு அதிகாரிகள் யாரும் வந்து பாருங்க. ஏன்னா நாலு நாளா மழை பெய்து யாரும் இங்க வந்து பார்க்கணும் ஒரு வருத்தம் மக்கள் தெரிவிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அவங்க வந்து கோரிக்கை வைக்கிறோம், வேண்டுகோள் வைக்கிறோம். உடனடியாக இதற்கு நீங்க தீர்வு காணும். ஒருவேளை இதற்கு உடனடி தீர்வு கிடைக்காத பட்சத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடக்கும் என்றதை நாங்கள் தாழ்மையாக தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை கவனத்தில் இருக்கணும். நான் கோபாலகிருஷ்ணன், நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர்.
வந்து தண்ணி இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, அவங்கவுங்க அதுதான் கஷ்டப்படுறாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம யாரும் கிடையாது. கடவுள் புண்ணியத்துல ஏதோ அப்படி இல்ல, வெளியே போக முடியாதனால ஒரு குடம் தண்ணி கூட தூக்க முடியாத இருக்கிறாங்க.
நேற்று மொண்டை மொண்டை குத்துன முந்தா நாள் தண்ணி நானும் என் பொண்ணும் மொண்டை மொண்டை கொண்டு கூட ஊத்திருந்தோம். வேற வழியில என்ன பண்ண முடியும்? ஆம்பளை வேலைக்கு போயிட்டாரு. ரெண்டு பேரும் மொண்டை மொண்டை ஊத்துனாங்க. தை மாதம் வந்துட்டு என்ன பண்ண முடியும்? ரெண்டு ப- இதுக்கு கொண்டு வராது, அதுக்கெல்லாம் பஞ்சு வராது. சாப்பிடறதுக்கெல்லாம் பஞ்சம் வராது, இதுக்கெல்லாம் பஞ்சம் வராது.
அவங்க மீஞ்சூர் ஒரு ஏரி, மீஞ்சூர் இபி ஆஃபீஸ் இருக்குல்ல, அந்த ஏரி அவங்க.
அந்த மைக் கொடுங்க. மைக் மைக் எடுக்கிறீங்களா?
நான் நான் பின்னாடி நிக்கிறேன்.
வணக்கம். இந்த மனு எல்லாம் நாங்க எழுதி வச்சிருக்கிறோம், எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, நிறைய பேருக்கு. இது கொடுத்து கூட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத இருக்கிறாங்க. எங்க எங்களுக்கு இதே வருஷம் வருஷம் நாங்க ரொம்ப இந்த தண்ணியில கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம்.
வா பேச.
யாருமே இதுக்கு ஸ்டெப் எடுக்கவும் மாட்டேன்றாங்க. இப்ப பாருங்க, இந்த தண்ணியில வந்து இப்போவாவது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி மூணு நாள் முன்னாடி நீங்க வந்திருந்தீங்கன்னா இடுப்பு அளவுக்கு தண்ணி. இந்த இதுல ஒரு உடம்பு சரியில்லை, யாருக்குமே எந்த ஒரு தண்ணி சாப்பாடுக்கு வழி இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டுன்னு வெளியே போக முடியாத, எவ்வளவு ஒரு தண்ணி இல்லை இப்ப சமைக்க கூட அவங்க அவங்க வீட்டுல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ஒண்ணும் யாரும் இல்ல. கடவுள் புண்ணியத்துல இருக்கிறது சாப்பிடுறோம். தண்ணி இல்லாம ஒரு கேஸ் எப்படி வரும், ஒரு தண்ணி எப்படி வரும் எங்களுக்கு? ஒரு தண்ணி பிரச்சனை எவ்வளவு பிரச்சனை எங்களுக்கு. தண்ணி இருந்தா தானே சமைக்க முடியும், ஒரு சாப்பிட முடியும் சொல்லுங்க. ஆஹ் ஒரு ஸ்கூலுக்கு போக முடியாத இருக்கு பசங்க, காலேஜுக்கு போக முடியாத இருக்கு. எந்த ஒரு சூழ்நிலையும் வேலைக்கு போகணும்னாக்கா கூட ஆம்பளைங்க எப்படி வெளியே போவாங்க? கொஞ்சம் நீங்க தான் இதுக்கு உண்டான ஸ்டெப் எடுத்து எதனா ஒரு நல்ல வழி எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்.
என்ன உங்களுக்கு இது?
வணக்கம். வணக்கம் வரல.
எனக்கு வேண்டாம், நீங்க எதாவது
சரி. அது.